வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, புதுசா வந்திருக்க மல்மல் காட்டன் saree பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது எல்லாமே புது மல்மல் காட்டன் saree. இது pure cotton saree, 100% cotton saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது வந்து 92/80 கவுண்ட் உள்ள saree. ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி கலர் போகாது, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த saree வந்து இப்ப நியூ கலெக்ஷனா வந்திருக்கு. இதுல நிறைய கலர், நிறைய டிசைன் எல்லாமே புதுசுதான். பழச இதுல எதுவுமே கிடையாது. புதுசு புதுசா வந்த saree தான் இது. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து வித் பிளவுஸோட வருது. அது ரன்னிங் பிளவுஸ்ல இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங்ல கொடுத்தோம். நம்ம ஆல்ரெடி பார்த்தது வந்து 550 saree தான் நிறைய பார்த்துருக்கோம். ஏன்னா அது 80 கவுண்ட் saree. இந்த saree வந்து 92/80 கவுண்ட் saree. அதனால உங்களுக்கு இன்னுமே சாஃப்டா இருக்கும். வீவிங் வந்து நல்லா நெருக்கமாவே இருக்கும். இந்த சாரியில இதுவும் பிளாக் பிரிண்ட் தான், அதாவது கையில பண்ணக்கூடிய பிரிண்ட் தான். இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. பக்ரூல பண்ணக்கூடிய அதே பிளாக் பிரிண்ட் தான் பண்ணியிருக்காங்க. இதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டா அந்த துணியோட சாஃப்ட்னஸ். அதனால உங்களுக்கு ரேட்டு ஜாஸ்தி. இன்னொன்னு நிறைய டிசைன் புதுசா வந்திருக்கிறதுனால, நியூ ஸ்டாக்கா இருக்கிறதுனாலையும் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க இந்த சேனலை புதுசா பாத்தீங்கன்னாலும் சரி, ஆல்ரெடி இங்க பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். அது மட்டும் இல்லாம நீங்க கொடுக்குற அந்த சப்ஸ்கிரிப்ஷன் உங்களோட ஆதரவு இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நன்றி. சாரியை பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து என்னெல்லாம் கலெக்ஷன் போடுறோம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம சில சாரீஸ் மட்டும்தான் இங்க குரூப்ல வீடியோவா போட்டுட்டு இருக்கோம். மற்ற எல்லா சாரீஸை பத்தி நம்ம வந்து குரூப்ல தான் போடுவோம். நம்ம கிட்ட வெறும் காட்டன் சாரீஸ் மட்டும் கிடையாது, சிந்தட்டிக் இருக்கு, சில்க் இருக்கு, எல்லாமே, அதாவது சுடிதார் எல்லாமே இருக்கு. அது நீங்க பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் டெய்லி தெரிஞ்சுக்க வரும். அது மாதிரி கிளாத்து, ரேட்டு, உங்களுக்கு அது என்ன என்ன லென்த் இருக்குது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே, டிசைன் எல்லாமே நீங்க வந்து புதுசு புதுசா வருதா இல்ல பழசா வருதா எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணிட்டு நீங்க கொஞ்ச நாள் அதுல இருந்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் நம்மளோட சர்வீஸ் எப்படி இருக்குது, அதை பத்தி நம்ம கரெக்டா பண்றோமா மாட்டோமா அப்படிங்கிறது எல்லா விஷயமும் தெரியும். உங்களுக்கு துணி வாங்குறதை தாண்டி நம்மளோட சர்வீஸை பத்தி நீங்க அதுல தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த சாரீ வந்து நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து மிஷின் வாஷ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், ஹேண்ட் வாஷ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் ட்ரெஸ்ஸை மிஷின் வாஷ் பண்ணாதீங்க, கையிலே வாஷ் பண்ணதுக்கு பழகிக்கோங்க. அப்பதான் அந்த துணி ரொம்ப நாளைக்கு நமக்கு புதுசா ஸ்ட்ரென்த்தோட இருக்கும். நீங்க மிஷின்ல போடும்போது அந்த ஸ்பின்னிங் வந்து அதிகமா ஸ்பின் பண்ணும்போது அந்த துணி இழுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால அந்த துணியோட ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிடும். அதனால சீக்கிரமாட்டு துணி வேஸ்டா போகும். அதனால நீங்க ரொம்ப நாளைக்கு வரணும்னா முடிஞ்ச வரைக்கும் கையிலே வாஷ் பண்ணிக்கோங்க. அதுதான் துணிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. இதுல கொடுத்திருக்க இந்த பெயிண்ட் வந்து, அதாவது கலர் வந்து உங்களுக்கு நேச்சுரல் டை அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு எந்த கெடுதலும் ஏற்படுத்தாது. அதனால பயம் இல்லாம நீங்க இந்த சாரியை வாங்கி வேர் பண்ணிக்க முடியும். இதுல கொடுத்திருக்க அந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப அழகா இருக்கும். மல்டி கலர் காம்பினேஷனா இருந்தாலும் சரி, டபுள் கலர் காம்பினேஷனா இருந்தாலும் சரி, ரொம்பவே சூப்பரா கொடுத்திருப்பாங்க. இது எல்லா டைமுக்கும் எல்லாருக்குமே ஃபேவரட்டா இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இந்த மல்மல் காட்டன் சாரீ. நார்மலா மல்மல் காட்டன் நிறைய பேர் கேட்பாங்க, ஜெய்ப்பூர் காட்டன் தான் வேணும் அப்படின்னு. இது எல்லாமே ஜெய்ப்பூர் காட்டன் தான். இந்த மல்மல் காட்டன் எல்லாமே ஜெய்ப்பூர் காட்டன். நம்ம காட்டன் அப்படிங்கிறதுல வந்து மோஸ்ட்லி பாந்தினி பிரிண்ட் இல்லைன்னா பத்திக் பிரிண்ட் போடுவாங்க. அதுதான் நம்ம மல்மல் காட்டனா இருக்கும். மல்மல் காட்டன்ல இந்த மாதிரி பக்ரு டை வந்து கலர் பெயிண்ட் வந்து கலர் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த கலர் வந்து அங்க மட்டும்தான் பண்றாங்க, வேற எங்கேயும் அவங்க பண்றது இல்ல. அவங்களோட ஸ்பெஷலே அந்த பக்ரு பிரிண்ட் அப்படிங்கிறது அந்த ராஜஸ்தானோட ஸ்பெஷல் அது. அதனால அது அங்க இருந்து இங்க வந்து யாரும் பண்ண முடியாது. அதனால அங்கே வச்சு பண்ணி அங்கே மேனுஃபேக்சர் பண்ணி இந்த சாரி எல்லாம் நமக்கு அனுப்புறாங்க. நிறைய பேர் அது தெரிஞ்சிருக்காங்க, நிறைய பேருக்கு அது தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ராஜஸ்தான் காட்டன்னா அது வேற மாதிரி இருக்கும், அதாவது ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு சாரியை பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த சாரி எங்க பண்றாங்க, அங்க என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை பத்தி டீடைல்ஸ் கேட்கறதுக்கு மத்தவங்களுக்கு தெரியலன்னா கூட நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். நம்மளும் அதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க முடியும். அதனால எல்லா சாரியை பத்தின டீடைல்ஸும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.